ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவாழ்க குருவே துணை. எல்லா புகழும் போகருக்கே, எல்லா புகழும் சிவானந்த பரமஹம்சருக்கே. ஓம் குருவாழ்க குருவே துணை. அட்சய லக்ன பத்ததியின் ஆசிரியரும் என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட என் குருநாதருமாகிய திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த நாளை துவக்குகின்றேன். இந்த நாள் எனக்கு எல்லா விதத்திலும் மேன்மை பெற்ற நாளாகவும் என் வாக்கு வல்லமை பெற்ற நாளாகவும் அமைய எல்லாம் வல்ல என் குரு என்னை ஆசீர்வதிப்பாராக. ஓம் குருவாழ்க குருவே துணை. அன்பார்ந்த நேயர்களே, இன்று நாம் பேசும் பொருள் என்னவென்றால் மாந்தியை பற்றி, மாந்தியின் மகிமை என்பதை பற்றி நாம் இன்று பேச இருக்கின்றோம். இதிகாச காலங்களில் மாந்தி என்ற குளிகனை பற்றியும் தோற்றத்தை பற்றியும் சொல்லப்பட்டுள்ளன. என்றாலும் எனது வழிகாட்டியான ஒரு குரு அவருக்கு கிடைத்த கையேட்டு பிரதிகளில் மகாவிஷ்ணு ராமாவதாரம் எடுத்த காலத்தில் குளிகன் என்ற மாந்தி தோற்றம் ஏற்பட்டதாகவும், ராவணன் இலங்கையை தன் ஆட்சியின் கீழ் வைத்திருந்த போது நவகிரகங்களை தன் வாயில் படிகளில் வைத்து அவர்களை எல்லாம் அழைத்து சர்வ வல்லமையும் படைத்த யாராலும் அழிக்க முடியாத சகல சாஸ்திரையும் கற்று தேரும் திறமை படைத்த ஒரு ஆண் குழந்தையை, ஆண்மகனை நான் பெற வேண்டும். அதற்கு தக்கபடி நீங்கள் எல்லாம் அமர்ந்த நேரத்தில் மனைவி மண்டோதரிக்கு நான் கர்ப்பதானம் அளிக்க வேண்டும். அதற்கு தக்கபடி அமருங்கள் என கட்டளையிட்டான். அதன்படி நவகோள்களும் அமர மண்டோதரியுடன் ராவணன் சேர கர்ப்பம் ஏற்பட்டு வளர்ந்து வரும் வேளையில் நவகிரகங்களின் கூர்மையான அறிவு படைத்த குருவானவர் மற்றவர்களை பார்த்து ராவணன் குரு காலடியில் இப்படியே கிடந்தால் நாம் பரிபாலனம் என்ன ஆவது? ராவணன் கட்டளைப்படி மண்டோதரி கர்ப்பத்தில் வளரும் குழந்தை நாம் சகல பாகியமும் வித்தையும் கிடைக்கும் அமைப்பில் வேறு அமர்ந்துள்ளோம். அக்குழந்தை பிறந்துவிட்டால் ராவணனை யாரும் அழிக்க முடியாது. பிறக்கும் குழந்தை வேறு மிக பலசாலியாகவும் சகல வித்தைகளையும் அறிந்து அழிவு இல்லாத நிலைக்கு வளர்ந்து விடுவான் என புலம்பினார். அப்போது சனியின் உடல் வியர்த்தது. அதை சனி துடைக்க துடைக்க உடலில் உள்ள அழுக்கும் வியர்வையும் நீரும் கலந்து குளிகை போல் ஆவதைக் கண்டு குரு புதனை பார்த்து இந்த குளிகையை மண்டோதரியின் கர்ப்பத்தில் தனது மாயாசக்தி மூலம், இதனால் அக்குழந்தைக்கு அற்ப ஆயுள் ஏற்பட்டுவிடும் என சொல்லலானார். அக்குழந்தைதான் இந்திரஜித் எனவும் புராணம் எனவும் சொல்லப்படுகிறது. இதன்படி சனியின் உடலில் இருந்து வெளிவந்த குளிகை தான் குளிகன் மாந்தி என அழைக்கப்படுகிறது. இந்த குளிகன் என்ற மாந்தி அவரவர் ஜாதகத்தில் எந்த இடத்தில் உள்ளாரோ அந்த இடமும் பாழாகும் என்று இந்த மாந்தியானவர் உடல்காரகர் சந்திரனோடு இணைந்த போது தான் இறக்கும் தருவாயில் உள்ள ஒருவரின் உடலிலிருந்து உயிர் பிரியும். அதனாலேயே இவருக்கு பிரேதகாரகன் என்ற பெயரும் உண்டு. கலியுகத்திற்கு குளிகன் என்ற மாந்தியின் செயல்பாடுகள் அதிகம். இவர் ஜாதகத்தில் உள்ள இடத்தை பொறுத்து அந்த ஜாதகத்தின் சிறப்பை அறிந்து கொள்ளலாம். இந்த மாந்தி 1, 4, 7, 10 போன்ற இடங்களில் இருப்பின் ஜாதகர் இப்பிறவியில் பல தவறுகளை செய்ய உள்ளார் என்பதை தெள்ளத் தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
இத்தவறின் பலனை உடனுக்குடன் அனுபவிக்கும் செய்வார் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதேபோல் 2, 5, 8, 11 போன்ற இடங்களில் இருந்தால் போன பிறவியில் செய்த கர்ம பலனை இப்பிறவியில் அனுபவிக்க உள்ளார் எனவும் சொல்லலாம். 3, 6, 9, 12 இடங்களில் இருப்பின் இந்த பிறவியில் செய்த கர்ம பலனை வரும் பிறவியில் அஜாதகர் அனுபவிப்பார் என சொல்லலாம். இந்த மாந்தியை கணக்கில் வைத்துக்கொண்டு நாம் ALP முறைப்படி நாம் மாந்தியை கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் பலன் பார்த்தோமேயானால் தெல்ல தெளிவான துரிதமான செயல்பாடுகளை நம்மால் பூரணமாக உணர முடியும். இதையெல்லாம் கணக்கில் கொண்டு ஒரு ஜாதகருக்கு எவ்வளவு பெரிய யோகமயமான அமைப்பு இருந்தாலும் சரி, தற்சமயம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ALP லக்னம் மேஷ லக்னமாக இருந்தால் மேஷ லக்னத்திற்கு மாந்தி நிற்கக்கூடிய இடம் எது என்பதை பார்த்து அது 1, 4, 7, 10 இருந்தால் ஜாதகர் இப்பிறவியில் தான் செய்யக்கூடிய தவறுக்கு பலனை அனுபவிப்பார் என்றும், 2, 5, 8, 11 போன்ற இடங்களில் இருப்பின் போன பிறவியில் செய்த கர்ம பலனை இப்பிறவியில் ஜாதகர் அனுபவிக்க உள்ளார் என்றும், 3, 6, 9, 12 இடங்களில் இருப்பின் ஜாதகர் இப்பிறவியில் செய்த கர்ம பலனை வரும் பிறவியில் அனுபவிப்பார் என்பதையும் ALP ஜாதகத்தின் மூலமாக நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டு இந்த மூன்று வகையான கர்மாவின் இயக்கத்தை நம்மால் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த நாள் மட்டுமல்ல இனி வரும் எல்லா நாட்களிலும் நாம் இயங்கக்கூடிய விதம் எப்படி இருக்கும் என்பதை பார்த்து நம்மால் துல்லியமான கணிதத்தை எடுக்க முடியும். அப்படி எடுக்கக்கூடிய ஒரு முறைதான் ALP ஜோதிட முறை. இந்த ALP ஜோதிட முறைக்கு மாந்தியினுடைய மகிமை எவ்வளவு முக்கியமானது என்பதை ஒவ்வொரு ஜோதிடரும் ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய வியப்பை நம்மால் உணர முடியும். நிகழ்கால கர்மா, கடந்த கால கர்மா, எதிர்கால கர்மா, இந்த மூன்று வகையான கர்மாவையும் மாந்தியை கணக்கில் கொண்டு மிக தெல்ல தெளிவாக எடுத்துக்கொள்ளலாம். கர்மாவிற்கும் மாந்திக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. சனி பகவானின் அம்சமான அந்த குளிகன் என்று சொல்லக்கூடிய அந்த மாந்தி அவரால் செய்யப்படக்கூடிய செயல்கள் எல்லாம் மிக வினோதமானது. எல்லாம் வல்ல என் குருவின் ஆசீர்வாதத்தால் இந்த நாள் மட்டுமல்ல இனி வரும் எல்லா நாளும் இதை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் எனக்கும் அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் வழங்குவார் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. எல்லாம் வல்ல என் குரு வாழ்க. ஓம் குரு வாழ்க, குருவே துணை.